மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தோன்றக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய கவி இன்றைய காணொலி பதிவிலே நாம் காண இருப்பது திருஞான சம்பந்த பெருமான் அருளிய தேவாரத்திலே இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஏழாவது பாசுரம். திருத்தங்கூர் என்கின்ற ஒரு ஊரிலே இருக்கும் ஆலயத்தை அடிப்படையாக கொண்டு அங்கு இயற்றப்பட்ட கவியாக இந்த வரலாறு கூறுகிறது. ஆலயத்தை அடிப்படையாக கொண்டு கூறப்பட்டிருந்தாலும் இது மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று. மனித உடலை மனித உடலை எப்படி சீரமைக்க வேண்டும், இந்த மனித உடல் மூலம் எப்படி பிறவி வழியாக வந்த வினைகளை போக்க முடியும், அந்த போக்குவதற்கான வழி என்ன, அந்த வல்வினை என்று சொல்லக்கூடிய கர்ம வினையை, தொடர் வினையை, பிறவி வழியாக வந்த வினையை போக்குவது எப்படி, அதற்கான உபாயம் என்ன என்பது பற்றி இந்த கவியில் கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு மூலம் தவம் என்கின்ற வேள்வி, நோன்பு. இந்த வேள்வி நோன்பு என்று சொல்லக்கூடிய நிலையை இந்த உடல் வழியாக இயற்றும் போது இந்த வல்வினை என்று சொல்லக்கூடிய கர்மா அல்லது வினை நமக்கு முற்றிலும் அழிகிறது. வினை அழிந்த பின்பு இந்த இறை எப்படி இறைத்தன்மையோடு தூய தன்மையோடு இருக்கிறதோ அதுபோல நாமும் தூய்மையடைந்து இறையோடு இணைந்து இறை கலப்பு பெற்று விடுவோம். பிறவி பயன் முற்று பெற்றுவிடும். இதற்கான ஒரு நிலையைத்தான் இந்த கவியிலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த கவியிலே வார்த்தைகள் அழகாக அடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடுக்கப்பட்ட வார்த்தைகள் உங்களுக்கு ஆஹ் அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வரிக்கும் நான் உங்களுக்கு விளக்கமான விளக்கம் அளிக்க காத்திருக்கிறேன். ஞான மார்க்க விளக்கமாக. இது முழுக்க முழுக்க நான் அளித்துக் கொண்டிருப்பது ஞான மார்க்க விளக்கமே, பக்தி மார்க்க விளக்கம் அல்ல. ஞான மார்க்கம் என்பது இறைவனோடு இரண்டர கலந்து இறை உணர்வை பெற்று இறைவன் எப்படி இருப்பான் என்பதை உணர்ந்து அறிந்து தெளிந்து அந்த தெளிந்த நிலையில இருப்பதுதான் ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கம் என்பது மிக உயரிய நிலை. தவ யோகிகள், ஞானசீலர்கள், அருளாளர்கள் அனைவருமே மேற்கொண்ட நிலைதான் இந்த தவநிலை. தவம் என்பது இறைவனோடு இரண்டர கலப்பது என்பது ஒரு புறம் இருந்தாலும் அதை எப்படி ஏற்றுவது, அதன் மூலம் எப்படி நமது உடலை பேணி காப்பது, எப்படி துன்ப பிறருக்கு துன்பமற்ற நிலையிலே வாழ்வது, இறை உணர்வை எப்படி அடைவது என்ற பல்வேறு நோக்கங்கள் இதிலே உள்ளடக்கியிருக்கிறது. எனவே இந்த கவியை முதலில் காண்போம். கவியை பார்த்துவிட்டு அதன் பிறகு இதற்கான விளக்கம். இதன் கவி: அடையும் வல்வினை அகல அனலுடை மழுவாள் படையர் பாய்புலித் தோழர் பைம்புனல் கொன்றையர் படர்பொன் சடையில் வெண்புரை சூடி தார்மணி அணிதரு தருகன் விடையர் வீங்கு எழில் தெங்கூர் வெள்ளியங்குன்றமர்ந்தாரே. இதுதான் கவி. இந்த கவியை இப்பொழுது இசையோடு கேட்டுவிட்டு இதற்கான விளக்கம்.
அடையும் வல்வினை அகல அருள்பவர் அனல் உடை மழுவாள் படையர் பாய்புலி தோலையர் பைம்புண கொன்றையர் படர்புன் சடையில் வெண்பிறை சூடி தார்மணி அணி தரு தரு கண் விடையரு வீங்களில் தெங்கூர் வெள்ளியம் குன்றமந்தரேயே வெள்ளியம் குன்றமர்ந்தாரே ஏ.
இசையோடு இதை கேட்டு மகிழ்ந்தீர்கள். எனவே இப்பொழுது வரிக்கு வரி விளக்கம் காண இருக்கிறோம் சுருக்கமாக. முதலில் அடையும் வல்வினை அகல அனல் உடை மழுவாள். இந்த கருத்து உங்களுக்கு வேறு எங்கும் கிடைக்காத நண்பர்களே. ஞானமார்க்க விளக்கம். இதன் இதன் கருத்து மிக மிக நுண்ணிய தன்மையிலே இங்கே கூறப்பட்டிருக்கிறது. அதை உட்சென்று உட்சென்று நுழைந்து ஆழ்ந்து அகன்று சென்றால் ஒழிய இதனுடைய பொருளை உணர்ந்து கொள்வது என்பது சற்று கடினம். சுலபமே, உட்சென்று பார்த்தால் இதனுடைய பொருள் விளங்குவது சுலபம். ஆனால் மிக ஆழ்ந்த நிலைக்கு சென்று பார்க்க வேண்டும். சரி, அடையும் வல்வினை அகல. அடையும் வல்வினை என்பது இந்த கருத்தொடர் என்பது புல் தொடங்கி மனிதன் வரை வந்தாகிவிட்டது. இந்த அவ்வளவு பிறவிகளிலும் நாம் செய்யும் செயல் வினையாக பதியப்பட்டிருக்கிறது கருமையத்திலே. இந்த கருமையம் மட்டுமல்ல, இது அண்டத்திலும் பிண்டத்திலேயும் பதியப்பட்டிருக்கிறது நமது ஒவ்வொருவரின் வினையும். இந்த வினைக்கு ஏற்ப விளைவுகள் நமக்கு பிறவியிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதாக ஞானப்பெருமக்கள் கூறி வருகிறார்கள். எனவே இந்த வழித்தொடராக வந்த வினையை போக்குவது எப்படி, அதற்கு என்ன தேவை என்பதுதான் இங்கே. இந்த வழி வழி வழியாக வந்திருக்கும் இந்த வினை மூன்று நிலைகள் இருக்கிறது. ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம். ஆகாமியம் என்பது இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கும் செயல், அதற்கேற்ற விளைவு. சஞ்சிதம் என்பது பழைய வினை. பழைய வினை என்பது கருத்தொடராக வந்த வினை. இதுவரை நாம் செய்திருக்கும் நற்செயல்கள் அல்லது தீய செயல்கள் அதற்கேற்ற ஈவு இருக்கிறது அல்லவா? அந்த ஈவு என்று சொல்லக்கூடிய மிகுந்த வினை, அந்த வினையை அனுபவிக்கக்கூடிய நிலை.
அதுதான் இங்கே சஞ்சித கர்மம். பிராரப்தம் என்பது அனுபவிக்க வேண்டியது. இந்த பழைய வினையை அனுபவித்தே தீர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு, இதுதான் இங்கே பிராரப்தம். இதை இதுதான் அடையும் வல்வினை அகல, இது நீக்கப்பட வேண்டும். இது நீக்கப்பட்டால்தான் நாம் இறை உணர்வு பெற முடியும், இறை கலப்பு பெற முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அனல் உடை மழு மழுவால் தவம் ஏற்ற வேண்டும். என்ன தவம் ஏற்ற வேண்டும்? சுத்த வெப்பத்தை கொண்டு தவம் ஏற்ற வேண்டும். சுத்த வெப்பம் எப்படி உற்பத்தி செய்வது? இந்த சுத்த வெப்பம் தான் இந்த தவத்தை நமக்கு தரக்கூடியது. சுத்த வெப்பம் என்பது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இருசக்கர வண்டி ஓட்டும் போது பெட்ரோல் போடுகிறோம், அது சாதாரண பெட்ரோல். அதே பெட்ரோல் சுத்திகரிக்கப்பட்டு விமானத்திலே ஓடுகிறது, விமானம் மேலே பறக்கிறது, அதற்கு வேறு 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 பெட்ரோல். எனவே இரண்டும் பெட்ரோல் தான். ஒன்று சுத்திகரிக்கப்பட்டது, இன்னொன்று சாதாரண நிலையிலே உள்ளது. எனவே இந்த சுத்திகரிக்கப்பட்ட வெப்பத்தை உற்பத்தி செய்யப்பட வேண்டும். அதுதான் சுத்த வெப்பம். இந்த சுத்திகரிக்கப்பட்ட வெப்பம் என்பது எப்படி தோன்றுகிறது? நாம் சுவாசிக்கிறோம், சுவாசம் வழியாகத்தான் இந்த வெப்பம் தோற்றப்பட வேண்டும், உற்பத்தி செய்யப்பட வேண்டும். எனவே நாம் சுவாசிக்கிறோம், அதன் வழியாக உயிர் வாழ்கிறோம். இது இரு சக்கர வாகனத்திலே செல்லும் வழி. அதே சுவாசத்தை நிலை மாற்றி இறை சுவாசமாக மாற்றப்பட வேண்டும். இறை சுவாசமாக மாற்றப்படும் போது அந்த நிலை தூய வெப்பமாக மாற்றப்படுகிறது. தூய வெப்பமாக மாற்றப்படும் போது அங்கே நமக்கு தவநிலை எழ ஆரம்பிக்கிறது. இதுதான் இங்கே நாம் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. அதுதான் அனல் உடை. அனல் என்பது நெருப்பு, சுத்த நெருப்பு. மழுவாள், மழு மழு என்பது என்ன? மழு என்பது இங்கே நெற்றி, மழு என்பது நெற்றி, வாள் என்பது ஒளி, நெற்றி ஒளி என்பது நெற்றி புருவம், நெற்றி புருவம் என்பது ஆக்கினை சக்கரம். இந்த குண்டலினி மகாசக்தி ஆக்கினை சக்கரத்திலே நெற்றி புருவத்திலேதான் இறை உணர்வு கொள்கிறது. அங்குதான் நடனம் புரியும் நிலையை நாம் உணர முடியும். அங்குதான் அருட்பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய ஜோதி வடிவிலே நாம் இறைவனை காண முடியும். இறைவன் எப்படி இருக்கிறான் எப்படி இருக்கிறான் என்பது நாம் பல்வேறு உருவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனுக்கு உருவமற்ற நிலை, அது அருட்பெருஞ்சோதி நிலை. இந்த நிலையை உணர்ந்தால்தான் நாம் ஞான மார்க்க விளக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். எனவே மழு வாள் என்பது மழுவாள் என்பது நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய ஆக்கினி சக்கரம். அதுதான் மழு என்பது நெற்றி, வாள் என்பது ஒளி, நெற்றி ஒளி என்பது அருட்பெருஞ்சோதி ஜோதி நிலை. படையர், படையர் என்றால் என்ன? படை என்பது இங்கே என்ன சொல்லப்படுகிறது? யூபம் என்று சொல்லப்ப ஒரு வார்த்தை இருக்கிறது. படை என்பதற்கு யூபம், யூபம், யூபம் என்பது வேள்வி, வேள்வி என்பது தியானம். இது முழுக்க முழுக்க மனித உடலை அடிப்படையாக கொண்டு பாடப்பட்டது. மனித உடல் இந்த வல்வினையை தீர்க்கக்கூடிய, வினைகள் தீர்க்கக்கூடிய என்பதால் இங்கு தியானம் ஏற்ற வேண்டும். படையர் என்பது இங்கே யூபம், யூபம் என்பது வேள்வி, வேள்வி என்பது நோன்பு.
இந்த நெற்றி புருவத்தை இயக்கக்கூடிய நோன்பு இயற்றப்பட வேண்டும். அதற்கு என்ன தேவை? பாய்புலி தோழர். பாய்புலி, பாய்புலி என்பது, புலி என்பது வண்டு என்று பொருள் இருக்கிறது. வண்டு என்பது நாகு, நாகு என்பது பெற்றம், பெற்றம் என்பது காற்று, காற்று என்பது சுவாச நிலை. இதுதான் இங்கே இறைக்காற்று. இந்த சுவாச நிலையை இந்த படை புலி என்பதற்கு, பாய்ப்புலி என்பதற்கு பாயும் புலி, பாயும் காற்று, அதுதான் பாய்ப்புலி. புலி என்பதற்கு வண்டு என்று நாகு, நாகு நாகு என்ற சொல்லிற்கு பெற்றம், பெற்றம் என்பதற்கு காற்று. இவ்வளவும் நாம் உள் சென்று பார்த்தால் ஒழிய இதனோட விளக்கம் புரியாது. தோழர், தோல் என்பது என்ன? தோல் என்பது நாசி, தோல் என்பது துருத்தி என்று பொருள். துருத்தி என்பது நாசி. நாசி வழியாக இந்த பெற்றம் என்று சொல்லக்கூடிய இறைக்காற்றை உள்ளிழுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே தியான நிலை என்று சொல்லக்கூடிய நோன்பு நிலை நமக்கு ஏற்படுகிறது. இதுதான் இங்கே கூறப்படும் நிலை. அதுதான் ப படையர் பாய்புலி தோழர் பைம்புனல் கொன்றையர். கொன்றை என்பது அப்பொழுது தவமேற்றும் போது நெருப்பு தோன்றுகிறது அல்லவா? இந்த நெருப்பு எப்படி இருக்கிறது? கொன்றை மலர், கொன்றை மரம் பார்த்திருப்பீர்கள். இந்த கொன்றை மரத்தில் இருக்கக்கூடிய கொன்றை மலர் என்ன நிறத்தில் இருக்கிறதோ அந்த நிறத்திலே தோன்றக்கூடியதுதான் நெருப்பு, சுத்த நெருப்பு. அந்த சுத்த நெருப்பு இங்கே அருட்பெருஞ்சோதியாக நெற்றி புருவத்திலே தோன்றுகிறது. அடுத்த சொல்லுகிறார். இதற்கு அடுத்த வரியிலே படர்புன் சடை. படர்புன் சடை என்பது, சடை என்பது இங்கே வடகலை இடகலை சுழுமுனை, இதை மூன்றும் கொண்டது சடை. சடை என்பது இங்கே சடையன் என்று சொல்லுகிறோம். இறை இறைவனை குறிக்கும் போது சடையன் சடையன் என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த சடையன் என்பதற்கு எத்தனை பேருக்கு பொருள் தெரியும்? சடை என்பது மூன்று நிலைகளை கொண்டது. திரிசூல நிலை. இந்த திரிசூல நிலைதான் வடகலை இடகலை சுழுமுனை. வடகலை என்பது வெப்பப்பகுதி, இடகலை என்பது குளிர்பகுதி. வடகலை என்பது சூரியன், இடகலை என்பது சந்திரன், சுழுமுனை என்பது இரண்டும் கலந்த வெப்பமும் குளிரும் கலந்த நிலை. இது இறைப்பொருள். இது நடுநாடி என்று சொல்லப்படுவதுண்டு. இந்த நடுநாடிதான் இறை ஜோதி என்று சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதியை நெற்றி புருவத்திலே தோற்றுவிக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் இங்கே படர்பொன் சடை வெண்புரை சூடி. இந்த நெற்றி புருவம் அங்கே குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெறுகிறது. எழுச்சி பெறும்போது நெற்றிப்புருவம் இயங்க ஆரம்பிக்கிறது. நெற்றிப்புருவம் இயங்க ஆரம்பிக்கும் போது இறையோடு தொடர்பு ஏற்படுகிறது. இறையோடு தொடர்பு ஏற்படுவதற்கு என்ன நடைபெறுகிறது என்றால், இறை தொடர்புக்கு ஒரு சர்வர் என்று சொல்லக்கூடிய இணைப்பு பாலம் இருக்கிறது. அந்த இணைப்பு பாலம் தான் வெண்பிறை என்று சொல்லக்கூடிய பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரன் என்பது பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி தான் தலையிலே இருந்து கொண்டு இறைவனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துகிறது. இது மெலாட்டினின் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவத்தை சுரக்கிறது. இந்த இறை திரவம் சுரந்தவுடன் நமக்கு இறை உணர்வு மிகுகிறது, அதிகப்படுத்தப்படுகிறது, இறைவையோடு இணையும் நிலை ஏற்படுகிறது. இதுதான் வெண்பிறை சூடி. வெண்பிறையை தலையிலே கொண்டு தார்மணி அடுத்தது சொல்லுகிறார் தார்மணி அணி. தார்மணி என்பது சலங்கை, சலங்கை என்பது நடனம், நடனம் என்பது மணி என்பது ஒளி, ஒளி பொருந்திய நடனத்தை இங்கே நாம் காண முடியும். அதுதான் தார்மணி. தார் தார் என்பது கிண்கிணி என்பார்கள். இந்த கிண்கிணி மணி என்பது சலங்கை ஒளி, சலங்கை ஒளி என்பது நடனம், மணி என்பது ஒளி. தரு என்பது என்ன? தரு என்பது கற்பகம், கற்பக மரம். இந்த கற்பக மரம் என்பது அழிக்க முடியாதது. இந்த ஆன்ம நிலை அடையும் போது, இந்த ஆன்ம நிலை நெற்றி பருவத்தில் நிலை கொள்ளும் போது அங்கே அழிக்க முடியாத நிலை, அருட்பெருஞ்சோதி நிலை, ஆஹ் இறை உயிர் என்று சொல்லக்கூடிய நிலை நெற்றி புருவத்தில் தோன்றுகிறது. இந்த இறை உயிர்தான், இந்த சுத்த நெருப்பு தான் நமது வினைகளை தீர்க்கக்கூடிய நெருப்பு, பொசுக்கக்கூடிய நெருப்பு. இந்த வினை இந்த வினையை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரே நெருப்பு சுத்த நெருப்பு. இந்த அழிக்க முடியாத நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய ஜோதியாகிய அருட்பெருஞ்சோதி நிலை, இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தருகன், தருகன் விடைய. தருகன் என்பது இங்கே பயமற்ற நிலையை தரக்கூடியது, ஒரு வீர நிலையை தரக்கூடியது. இவ்வளவும் நிகழ்ந்து விட்டால் என்ன நடக்கும் என்றால் நமக்கு ஒரு உத்வேகம் வந்துவிடும், பயம் பூஜ்ஜியமாகிவிடும், அருட்பெருஞ்சோதி நிலை சுடர்விட்டு எரிய ஆரம்பிக்கும். வள்ளல் பெருமான் சொல்லுகிறார், அதாவது பயம் பூஜ்ஜியமாக இருக்க வேண்டும். அந்த பயம் பூஜ்ஜியமாக இருக்கும் நிலைதான் இங்கே தருகன். தருகன் என்பது வீரநிலை, வீரநிலை என்பது அந்த பயமற்ற நிலைதான் இங்கே தருகன். தருகன் விடையர். விடை என்பது என்ன? விடை என்பது பாம்பு, பாம்பு என்பது குண்டலினி. இந்த குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெறும்போது நமக்கு பயம் அற்று விடுகிறது. இறைவன் நம் கூட ஒன்று விடுகிறான். இறைவன் ஒன்றும் போது, நம்மோடு ஒன்றும் போது இறைவன் எப்படி பயமற்ற நிலையிலே மகிழ்ச்சியோடு இருக்கிறானோ அதே போல நம் உடலும் மனமும் உயிரும் மகிழ்ச்சியோடு இருக்கும் என்பதுதான் இங்கே கூறப்படுகிறது. அடுத்தது வீங்க எழில் தெங்கூர் வெள்ளியங்குன்றமர்ந்தாரே. வீங்க எழில் என்பது, வீங்குதல் என்றால் மிகப்பெரிய மிகப்பெரிய நிலை. அந்த எழில் என்பது, எழில் என்பது என்ன? எழில் என்பது தோற்றப்பொழிவு, அகங்கார அகங்கார அதாவது அகண்டாகார நிலை. அகண்டாகார நிலை என்பது பெருங்களிப்பு நிலை. அந்த பெருங்களிப்பு நிலை வரும்போது தவம் ஏற்றும் போதுதான் கிட்டும், வேறு எப்பொழுதுமே கிட்டாது. இந்த தவம் ஏற்றும் போது கிடைக்கக்கூடிய இந்த பெருங்களிப்பு நிலையை நீங்கள் எந்த நிலையிலையும் உணர்ந்து உணர்ந்திருக்க மாட்டீர்கள். இது ஒரு அனுபவ நிலை, ஆனந்த நிலை. நீங்கள் செய்தால் ஒழிய இந்த நிலை தெரிய வாய்ப்பு இல்லை. எனவே அவரவர் தனித்தனியாக உணர்ந்து தெரிந்தால் ஒழிய இந்த பெருங்களிப்பு நிலை என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய நிலை, பயமற்ற நிலை, பயம் பூஜ்ஜியமாகும் நிலை, இறைவோடு இணையும் நிலை, அருட்பெருஞ்சோதியை காணும் நிலை, சுத்த வெப்பநிலை அனைத்துமே நீங்கள் அனுபவ நிலையாக உணரப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் அனுபவ நிலைக்கு செல்ல வேண்டும். அனுபவ நிலை என்பது என்பதை கொண்டுதான் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். பிறர் சொல்வதை கேட்டு கேட்டு நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாது. பிறர் சொல்வது காதிற்கு இனிமையாக இருக்கும், ஆனால் உணர்வுக்கு இனிமையாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் தவமேற்ற வேண்டும். நீங்கள் தவமேற்றி இறைவனை உணர்ந்து கொண்டால் ஒழிய உங்களுக்கு எதுவும் தெரிய வாய்ப்பே கிடையாது. நண்பர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு தவமேற்றுங்கள். தவமேற்ற வேண்டுமென்றால் தவமேற்று தவமேற்றினால் மட்டுமே இந்த உணர்வை நாம் உணர உணர முடியும். தெங்கூர் வெள்ளியம் கொன்றமர்ந்தாரே. தெங்கூர் என்பது தெங்கு என்பது தேங்காய், தேங்காய் என்பது அந்த தலை உச்சி நிலை இருக்கக்கூடிய நிலை, அதுதான் தேங்காய். தேங்காய் எங் எங்க இருக்கும்? தலை உச்சியில இருக்கும். அந்த தேங்காய் தலை உச்சியில் இருந்து கொண்டு அமுத நீரை கொடுக்கிறது. அந்த அமுத நீர் இங்கே நமக்கும் இருக்கிறது தலை உச்சியிலே. எப்படி அங்கே துரிய நிலையில இருந்து கொண்டு அந்த துரியத்திலே இருந்து தவமேற்ற தவமேற்ற இந்த சக்கரங்கள் இயங்கி மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்ற நிலை அந்த சக்கரங்கள் வழியாக விடை என்று சொல்லக்கூடிய பாம்பு நாசி வழியாக மூச்சு காற்று சுவாச காற்று ஏற்றும் போது விடை என்கின்ற பாம்பு மேலே மேலெழுந்து செல்கிறது. மேலெழுந்து செல்லும் போது இங்கே பல நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அதெல்லாம் விரிவாக கூறப்பட்டால் உங்களுக்கு காணொலியில் நேரம் மிகுந்துவிடும். எனவே சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இதுதான் நிலை. இந்த சுத்த வெப்பநிலையை உற்பத்தி செய்யப்பட வேண்டும். சுத்த வெப்பநிலை உற்பத்தி செய்யப்படுவதற்கு நமது நாசி வழியாக மூச்சுக்காற்று தேவைப்படுகிறது. மூச்சுக்காற்றை தவம் ஏற்றும் போது பெறப்படும் இந்த மூச்சுக்காற்றின் வழியாக குண்டலினி மகாசக்தி சக்கரங்கள் வழியாக மேலெழும்புகிறது. நெற்றி புருவத்திலே நெற்றி புருவத்திலே அருட்பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய சுடர் ஒளிவிட்டு இருக்கிறது. அதுதான் இறைவன். அங்குதான் இறை இறைப்பொருள். அதுதான் நாம் என்ன நாம் பார்க்கக்கூடிய மற்ற நாம் தந்த உருவங்கள் வேறு. ஆனால் உண்மை நிலை இந்த இறைப்பொருள் இப்படித்தான் காட்சியளிக்கும். இதை உணருங்கள், தவம் ஏற்றும் போது உணருங்கள். இந்த தவம் ஏற்றி உணர்ந்த அருட்பெருஞ்சோதி நமது பாவ வினைகள் அனைத்தையும் தீயாக எப்படி தீ எரிகிறதோ அதுபோல அந்த தீயிலே வினைகள் அனைத்தும் நீங்கி விடுகிறது. நாமும் முழு மனிதனாக அடைந்து விடுகிறோம். வெள்ளியம் குன்று என்பது பிரகாச ஒளி. அந்த பிரகாச ஒளியாக இருக்கக்கூடிய இறைப்பொருளை தவத்தின் வழியாக உணர்வோம். நம் பாவத்தை அனைத்தையும் போக்குவோம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.